நம் ஊர் கோவில்களில் நடக்கும் திருவிழாவின் முதல் சடங்கு கொடியேற்றம். ஒரு அழகிய துணியை தர்ப்பை புல்லுடன் சேர்ந்த கயிறில் கட்டி கொடிமரத்தின் உச்சிக்கு ஏற்றுவார்கள். இந்த கொடிமரம் இறைவனை குறிக்கும். கொடித்துணிதான் ஆத்மா எனப்படும் உயிர்கள். கயிறு என்பது பாசம். தர்ப்பை என்பது விதை இல்லாமல் வளரும் தாவரம். நாம் எங்கிருந்து முளைத்தோம், இதற்கான விதை போட்டது யார் என்பதை இதுவரை இந்த உலகம் தெரிந்து கொள்ளவில்லை. அறிவியலும் கூட இது விஷயத்தில் வெற்றி பெறவில்லை. நாம் இல்லறத்தில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்களிடம் பாசம் செலுத்துபவர்கள். இந்த பாசத்தை வயதாக வயதாக கொஞ்சம் கொஞ்சமாக வேரறுத்து கொடித்துணி போல உயரே உயரே செல்ல வேண்டும். கொடிமரத்தின் உச்சியான இறைவன் சன்னிதானத்தை அடைந்து அவனே கதியென கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். பாசத்தை நாம் விட மறுத்தாலும் இறைவன் ஒரு நாள் அவர்களிடமிருந்து நம்மை பிரித்து விடுவான். நம் உடல் மட்டும் கீழே கிடக்க ஆத்மா அவனைச் சேர்ந்துவிடும். அதற்கு முன் பாசத்தை விட்டோமானால் மீண்டும் மீண்டும் இந்த பூமியில் பிறந்து அவஸ்தைப்படும் நிலை வராது. பிறப்பற்ற நிலையான முக்தி கிடைத்துவிடும். இதை நினைவில் கொள்ளவே விழா காலங்களில் கொடியேற்றுகிறார்கள்.